கருவேப்பிலையில இருந்து கருத்த கொழும்பான் மாம்பழம் வரைக்கும் வட அமெரிக்க நாடுகளில் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதனுடைய காரணம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, எங்களுடைய தேசத்திலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த குவான்டிட்டி, அதாவது தொகை, அந்த அளவுக்கு இங்கே உற்பத்தி இல்லை. உற்பத்தி குறைந்து கொண்டு போறது காரணமாக இந்த பொருட்களை வந்து இன்னொரு நாட்டிலே கொண்டு வைத்து அங்கே உற்பத்தி செய்து அந்த பொருட்களை ஐரோப்பிய நாடுகளுக்கு கொண்டு வந்து சந்தைப்படுத்தி கொண்டிருப்பதை நாங்கள் கண்ணூடாக பார்க்கின்றோம். ஸோ அந்த நிலை மாற்றம் அடைய வேண்டும். அந்த நிலை மாற்றம் அடைகின்ற பொழுதுதான் எங்களுடைய தன்னிறைவு பொருளாதாரத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதுக்காக எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சில முயற்சிகள் தான் இங்கே இருந்து எங்களுடைய பொருட்களை, எங்களுடைய உற்பத்திகளை, எங்களுடைய மரக்கறிகளை நாங்கள் ஐரோப்பிய சந்தைக்கு ஏற்றுமதி செய்கின்ற பொழுது ரெண்டு விதத்திலே எங்களுக்கு லாபம் அடையுது. ஒன்று வந்து இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய விவசாயிகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்க முடிகிறது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு தொழில் ரீதியான ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்க முடிகிறது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த நாட்டுக்கு தேவையான டொலர்ஸை ஏதோ ஒரு வகையில நாங்களும் இங்கே கொண்டு வருவதன் ஊடாக இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு சிறிய பங்காற்றலை ஏற்படுத்துகிறது.